அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி, மார்கழி மாதம் 2ஆம் தேதி மாலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகள் வர ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் 22,000 சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டாந்து எவ்வளவோ இடைஞ்சல்கள், எவ்வளவோ இன்னல்கள், எவ்வளவோ கேலி பேச்சுகளுக்கு நடுவில் இதை வந்து வளரவிட்ட உங்களுக்கு அனைவருக்குமே என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை விட பெரியவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வேண்டி நிற்கிறேன். ரைட்டுங்களா? இந்த சேனல் வந்து உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் உறவினர் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகிட்ட கொண்டு போய் இதை அவசியம் சேருங்க. இதை நான் வந்து என்னுடைய மனமார்ந்த சிரம் தாழ்ந்த நன்றியை உங்கள் அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் வந்து இதை வந்து மேலும் வளர, அதாவது வாழ்த்துங்கள், வளர்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு 4 பேருக்கு உதவியாக இருக்கிறதுல பிறந்தருடைய புண்ணியம் பெறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், நம்ம நன்றி. இப்போ வந்து நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். நேற்று நம்ம எதிர்பார்த்தோம் 7 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை எதிர்பார்த்தோம். லேசாக மழை பெய்யும். 16ஆம் தேதி மதியத்துலேருந்து 17ஆம் தேதி மதியம் வரைக்கும் மழை இருக்கலாம்னு சொன்னால் கொள்ளிடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 சென்டிமீட்ரு, இங்கே மயிலாடியில் ஒரு 7 சென்டிமீட்ரு, அங்கங்கே ஒரு 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்ரு, இந்த மாதிரி இல்லாததுக்கு இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சக்கரைன்னு சொல்லிட்டு ஒரு லேசான மழை, அதாவது குளிரை பின்தள்ளி ஒரு மழை. இன்னைக்கு இரவுலேருந்து குளிர் ஆரம்பிச்சிருங்க. குளிர்னா ஒரு கடுமையான குளிர். இன்றைக்கி தேதி 17, இன்னொரு 13 14 நாளைக்கு கடுமையான குளிர் இருக்க தான் செய்யும். ஒரு குளிர் காற்றோட ஒரு ஊதா காற்றுன்னு சொல்லுவாங்க. ஊதா காற்று விசில் உங்களுக்கு பாட்டெல்லாம் கூட தெரியும். அந்த மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஊதா காற்று. எல்லாருமே மருந்தடிக்கிறதுக்கான ஒரு இடையில வந்து நீங்கள் அடிக்காதீங்கன்னு சொல்லியிருந்தால் நாளையிலேருந்து அந்த மருந்தடிக்கிற வேலையெல்லாம் பார்க்கலாம். விவசாய வேலைகள் அனைத்தையும் பார்க்கலாம். எந்த விதமான தடையும் இல்லை. 2025 Dec கடைசி வரைக்கும். ரைட்டு. இப்போ வந்து இப்படி இட்டிருக்கப்ப இப்போ ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்க. இது என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி, அதாவது டிசம்பர் கடைசி ஜனவரி முதல் தேதி மத்திய வங்கக்கடலில் அந்தமான்கிட்ட பேண்டாய்ச்சிக்கிட்டேருந்து தென்சீன கடல்லேருந்து அந்த நிகழ்வு வருது. என்ன ஐயா திரும்பவும் முதல் போராட்டம் இருந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம். அதாவது எப்பொழுதுமே இதனுடைய ஏன்னா எம்ஜேஓ அப்போ தான் உள்ளேயே வருது. எம்ஜேஓ ஜனவரி 2ஆம் தேதி தான், அதாவது Dec 30, 2025இல் 2026 Jan 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதிக்குள்ளே, அதாவது வந்து பங்களாதேஷ் வச்சது Arnab அப்படிங்கிற ஒரு நிச்சயமான ஒரு புயல் சின்னம். இது வந்து மேலே போகிறதாக இனிமேல் மாடல்கள் காட்ட ஆரம்பிக்கும். இன்றைக்கி யூரோப்பியன் மாடலான ECMWF இதை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தொடர்ந்து ஆக்சஸ்ஸு, ஐக்கானு எல்லாமே காட்ட ஆரம்பிச்சிடும், எல்லாமே காட்ட ஆரம்பிச்சிடும். ஆனால் இது மேலே போகிறதா முதல்ல காட்டும், மேலே போக முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், மேலே போக முடியாது. அதாவது வந்து பசிபிக் உயரழுத்தம் இதை வந்து கீழே வச்சு அழுத்தும், உயரழுத்தம் மேலே வர விடாது. வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு வந்து குளிர்காற்றை தடுத்து விடும். அதாவது மேற்கத்திய கலக்கம், பசிபிக் உயரழுத்தம் இரண்டும் இதை தமிழ்நாட்டுக்கு வழி நடத்தும். வெப்ப நீரோட்டங்களும் எடுத்து பார்த்துட்டேன். அதனால் நிச்சயமாக இது தமிழக கரைக்கு தான். என்னங்க இவ்வளவும் மீண்டு இது நிவாரணம் அது இது அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பிடுங்கி போட்டு, நானும் உங்கள் நிலமை தான் எனக்கும் பிடுங்கி போட்டு வந்திருக்கேன். என்னங்க கடைசியில் சாப்பிட்ற நேரத்தில் கையை தட்டி விட்ற மாதிரி தட்டி விட்டுருமா? பயமாக தான் இருக்குது, ஒன்றும் சொல்ல முடியாது. அதாவது இறைவனுக்கிட்டையும் இயற்கைக்கிட்டையும் இறைஞ்சுவோம், இது இங்கே வராமல் போகணும்னு. ஏன்னா ஒரு கடுமையான நிகழ்வாக தான் இருக்கும் போல் தெரியுது. நிச்சயமாக இது டெல்டா மாவட்ட கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறைந்தபட்சத்துக்கெலாம் வேலை கிடையாதுங்க. இது அர்னாப்னுங்கிற புயல் தான். ஏன்னா இதை பூசி முழுவதுக்கெலாம் இதில் ஒன்றுமே இல்லை. அதனால் நிச்சயமாக அதற்கான சாதகமான நிகழ்வு இருக்குது. ஏன்னா MJO வந்துடுது. MJO the king maker MJO, Madden Julian ஆசிலேஷனுங்கக்கூடிய அந்த அலைவு வந்து கிங் மேக்கர். எல்லா அலையுமே ER வேவ்ஸு சாதகமாக இருக்குது, கெல்வின் வேவ்ஸு சாதகமாக இருக்குது. இதை நம்ம என்ன சொல்ல முடியும்? அதாவது வந்து உண்மையை உறக்க சொல்லுன்னு சொல்லிட்டு இதை நான் என்னுடைய வானிலை அறிக்கை தொடர்ந்து பார்க்குறவங்களும் உங்களுக்கு தெரியும். இதை வந்து நான் வந்து இன்றைக்கே சொல்கிறேன், இந்த அர்னாபுங்கிற புயல் ஜனவரி முதல் வாரத்தில் தமிழக கடற்கரையை கடக்க போகுதுன்ட்டு. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, ஆனால் அதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதற்கான ஜாக்கிரதையான என்ன, ஏன்னா இப்போ வந்து கரெக்டாக நடவு செஞ்சு அறுவடை செய்கிறவங்களுக்கு கரெக்டாக இந்த ஜனவரி முதல் வாரம் முன்னடவு செஞ்சவங்களுக்கு அறுவடை வரும், அவங்களுக்கு இடைஞ்சல், கதிர் வர்றவங்களுக்கு இடைஞ்சல். அதுக்கப்புறம் வந்து அடுத்த நிகழ்வு ஒன்று வர்றதுக்கு இருக்குது. அதாவது பொங்கல் வரைக்கும் நிலநடுக்கோட்டு கீழே வந்து வெப்பநிலை குறைஞ்சி போய் நிலநடுக்கோட்டுக்கு மேலே வெப்பநிலை அதிகரிக்குது. அதனால் இந்த நிகழ்வு நீராவி காற்றை எடுத்து, ஏன்னா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து வட இந்திய பகுதியிலேருந்து வர்ற குளிர்காற்றை குறைச்சி, அதாவது வந்து அதான் வறண்ட காற்றுன்னு சொல்லுவாங்க, வறண்ட காற்று தான் குளிர்காற்று, அதை குறைச்சி இந்த வெப்ப நீராவியை கொண்டு போய் சரியான சதவீதத்தில் கலந்து இந்த தமிழகத்துக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 90% வாய்ப்பு இருக்குது. அதனால் கடுமையான மழைங்கிறது வந்து ஜனவரி முதல் வாரம், அதாவது 2026 ஜனவரி விவசாயத்துக்கு ஒரு மிரட்டலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமே இல்லை. அதுக்கு வந்து இயற்கை தான் அதை வந்து வழிநடத்தி நமக்கு வராமல் அந்தாண்ட வழிநடத்தி அதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனையும் இயற்கையும் வேண்டுறதை தவிர வேறு வழியே இல்லை. இதை வந்து நான் ஏதோ பயமுறுத்துறதுக்காக பழையபடி திட்ட ஆரம்பிச்சிடாதீங்க, ஓகேங்களா? இது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறோம். உங்களுக்கு உள்ளது தான் எனக்கும், எனக்கு உள்ளது தான் உங்களுக்கும், ரைட்டுங்களா? யாரும் கெட்டு போகணுங்கிற எண்ணம் யாருக்கும் நிச்சயமாக கிடையாது. சில பேர் சொல்ல மாதிரி மழை விரும்பிகள் அதெல்லாம் கிடையாது. அதாவது வந்து இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சர்வீஸு. இதில் வந்து நாங்கள் பெருசாக கோடி கோடியெல்லாம் ஒன்றுமே எடுத்துல. எங்கள் சொந்த காசு, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சொந்த காசு தான் செலவாகுது, ரைட்டுங்களா? உங்களுக்கு கொண்டு வந்து இந்த விஷயத்தை சேர்க்கணும். 2 பேருக்கு 4 பேருக்கு உபயோகமாக இருந்தால் அது நல்லது. படித்த படிப்பு வீணாகாமல் இருக்குமே அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இதை நான் சொல்லவே ஆரம்பித்தேன். சாதாரணமாக எங்களுடைய விவசாயம் காப்போங்கிற ஒரு குரூப்புக்காக ஒரு குழுவுக்கு, வாட்ஸ்அப் குழுவுக்கு சொல்ல ஆரம்பித்து இது இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. இது ஒரு இன்னும் ஆழம் விரிச்ச மாதிரி வளரணும். நாலு நல்ல விஷயம் 4 பேருக்கு உண்மையான விஷயம் போய் சேரணுங்கிறது தான் செய்தி. இப்போ வந்து எம்ஜே பார்க்குறோம். 31 ஜனவரிலாம் ரெண்டாவது மூணாவது ஃபேஸுக்கு வந்து எட்டாவது ஃபேஸுக்கு போயிடுது. ஜனவரி 10ஆம் தேதி ஏழாவது ஃபேஸுக்கு, ஆமாம் 6ஆம் தேதி ஏழாவது ஃபேஸுக்கு போயிடுது. அதே முன்னாடி காட்டியிருப்பேன் நான். இது எதுக்காக அதை நான் சொல்கிறேன்னா, இப்படி ஒரு விஷயம் இருக்குது. நிச்சயமாக ஜனவரி முதல் வாரத்தில் மழை இருக்கலாம். அது ஏன்னா தெற்கு அரைக்கோளத்தில் வந்து வெப்பநிலை குறைஞ்சி போய் நிலநடுக்கோட்டுக்கு மேலே வந்து வெப்பநிலை அதிகரிக்க போது இது இலங்கைக்கு இன்னும் அச்சுறுத்தலாகவே இருக்கும். இப்பொழுது இப்போ இன்றைக்கி நியூஸை பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் குளிக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாளைக்கு இருக்கும், அப்புறம் போயிடும். இப்போ வந்து அது இப்போ பார்க்கலாம் நீங்கள். நிலநடுக்கோட்டுக்கு கீழே 28, நிலநடுக்கோட்டுக்கு மேலே 29, மேலேயும் போக முடியாது, 27 தான் அங்கே. இன்னும் 4 நாளில் மாறலாம். இந்த பசிபிக் பிராங்கத்தில் பார்த்தீங்கன்னா 30லாம் இருக்குது பாருங்கள். இந்தோனேஷியா கடல் பக்கம், ஆஸ்திரேலியா பக்கம் 30லாம் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு இதை இப்போ சொல்லணுமா இன்னும் 10 நாள் கழிச்சுன்னா நிச்சயமாக சொல்லணும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அலட்சியமாக இருக்கக்கூடாது. அறுவடை விவசாயிகள்லாம் வந்து தண்ணியை வடி வச்சுக்கிட்டா இருக்கலாம், ரைட்டுங்களா? இல்லை குலுங்க பழுத்து அதை வந்து அப்புறமா அறுத்துக்கலாம் அப்படிங்கிறவங்கெல்லாம் கூட முன்னாடியே அறுத்துக்கணும். ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இடைவெளி. அதுக்குள்ளே அறுவடை விவசாயிகள்லாம் பாக்கியெல்லாம் மேலே வானம் கீழே பூமி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் இறைவன் விட்ட வழி, இயற்கை விட்ட வழி. நல்லா வந்து எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் வெப்ப நீரோட்டத்தை பார்த்துருக்கேன் பாருங்கள். இதுவும் அதையே தான் சொல்லுது. தமிழக நிலப்பகுதி ஓரமாக அந்த வெப்ப நீரோட்டம் வர்றதை பார்க்கலாம். இது எப்படி வந்து அந்தமான், மத்திய அந்தமான் வந்த பிறகு கூட, அதான் விஜயநகர்னு பேர் வச்சுருக்காங்களே, அது வந்த பிறகு கூட அது எப்படி சுற்றி எப்படி வந்தாலும் மேலே போக வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் விடாது, அதாவது வந்து பசிபிக் உயரழுத்தமும் விடாது. அது வந்து தமிழகத்துக்கு தான் அதை வந்து செலுத்தப்படும் அந்த நிகழ்வு. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.